இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சம்பவம் நடந்ததுங்க. திடீர்னு நான் அந்த மாதிரி இந்த கண்ணாடியில் தெரியுதுங்களா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நெல்லுங்கிறது இப்படி தான் இருக்கும். இதுதான் நெல் பாருங்கள், இதுதான் நெல். இதுக்குள்ளே தான் அரிசி இருக்கும். வணக்கம், நான் உங்கள் food rider Satish பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம வந்து இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டோம்னா ஒரு ரைடுக்காக கிளம்பிட்டேங்க. ஸோ எங்கே போகிறோம் அப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் மோட்டர் வாக்கிங்கில் போக போக கன்டினியூ பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேங்க. நம்மளும் ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த ஃபுட்டை பற்றியே வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். உங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் அப்படியே village ஏரியா பக்கமெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. சரி, வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம வந்து vlog எடுக்கலாம், Moto vlog எடுத்து கண்டினியூ பண்ணலாம், அப்போ தான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னுட்டு தாங்க வந்துட்டேன். அப்புறம் நம்ம இளைய தளபதி விஜய் வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு வந்ததாக ஒரு வரவேற்பாக நான் போய் பார்த்தது ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 மில்லியன் வரைக்கும் 3.5 4 மில்லியன் என்னமோ டச்சாக போகுது. அது வரைக்கும் யூஸ் போயிருக்கு. ஒரு 350 சப்ஸ்கிரைபர் நமக்காக வந்து சேர்ந்துருக்கிறீங்க. சரி, ரொம்ப நன்றி. விஜய் அண்ணனுக்கு வந்து இவ்வளவு ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஒப்பீனியன் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பாரு, இந்த மவுண்ட் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேங்க. இந்த மவுண்ட் ஒன்று வாங்கிட்டேன். அந்த மவுண்ட்டு வந்து இது இருக்குது இல்லைங்களா, இது வந்துட்டு ஃபோன் வந்து அட்டாச் பண்ணுறது. நமக்கு இது தேவையில்லை தான், பட் கேமரா நமக்கு வந்து இதில் தனியாக அட்டாச் பண்ணலாம். ஆனால் வர்றது இதோட சேர்ந்து தான் நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ இது மட்டும் தனியாக இல்லாமல் இதுவும் வந்துடும், அப்புறம் இந்த மைக்கும் வந்துடும். இதில் ரெண்டும் சேர்ந்து 280 தாங்க வந்துச்சு. நான் இது இங்கே கோயம்புத்தூரில் லோக்கல் கடையில் கேட்டு பார்த்தேன். இதோட விலை மட்டுமே 650 தனியாக ஆஃப்லைனில். அதனால் அது எனக்கு 650 கொடுத்து வாங்கினாலுமே எனக்கு அது என்னமோ செட் ஆகலைங்க. ஏற்கனவே ஒரு தடவை வாங்கியிருந்தேன். நம்ம பழைய ஹெல்மெட்டில் வந்து இதுதான் போட்டிருந்தேன். அது ஹெல்மெட்டோட மிஸ் ஆனனால அப்புறம் போய் லோக்கல் ஒன்று வாங்கியிருந்தேன். அது செட் ஆகாதனால விட்டேங்க. சரி, இது அன்பாக்ஸ் வீடியோ பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆனால் பட் எனக்கு டைம் இல்லாதனால பண்ண முடியல. அடுத்து நம்ம கேமரா வாங்க போகிறோம், அதுக்காக தான் வெயிட்டிங் வந்துச்சுன்னா இந்த மைக்கு இப்போ வந்து நான் அட்டாச் பண்ண போகிறேங்க. இந்த ஆடியோ குவாலிட்டி மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். சரி, ஓகே, நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிக்கலாங்க. சரி, மீதியெல்லாம் பார்ப்போம், முதல்ல கண்டினியூ பண்ணுறேன். சரி வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நல்ல கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. சரி ஓகே, வாங்க பறக்கலாம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா மணி 1:10 போகுதுங்க. நம்ம அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னா சரியா வந்து 30-35 கிலோமீட்டர் வரும் கைஸ். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு 1 ஹவர் போயிடலாம். ஏன்னா நம்ம போகிற ரோடு வந்து கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு இருக்குமா, village ஏரியா தானே, கொஞ்சம் அப்படியே ரோடு வளைஞ்சு வளைஞ்சு இருக்குங்க. அதனால அப்படியே கொஞ்சம் ஜாலியாக போயிட்டு அப்புறம் அவங்க விவசாய பூமி தான், எல்லாமே விவசாய பூமி தாங்க. நம்ம வந்து புளியம்பட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிட்டி, புளியம்பட்டி வரைக்கும் இல்லை, அன்னூருக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் தாங்க சிட்டி நம்ம கோயம்புத்தூர் சிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னாக்கா ஃபுல்லாக village தான், ஃபுல் அண்ட் ஃபுல் village தான். பூரா விவசாய பூமி, கிராமங்கள் நல்லா இருக்குங்க. நல்லா என்ஜாய்மெண்ட் சூப்பராக இருக்கும். நான் சின்ன வயசுல இங்கே தான் இருந்தேன். பட் கொஞ்சம் ரீசனாக தான் அப்புறம் அப்படியே அந்த பக்கம் கோயம்புத்தூர் சிட்டிக்கு வந்து ஜாயின் ஆகிட்டுங்க. ஒரு கரெக்டாக சொல்ல போகணும்னா ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி தான் நான் இங்கே இருந்தேன். நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். பசங்களோட சேர்ந்து சின்ன வயசுல எல்லாம் வந்து பசங்களோட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த வாய்க்கால் உங்களுக்கு காட்டுறேன், அந்த வாய்க்கால் எல்லாம் இருக்கும். வாய்க்கால்ல தண்ணி வரும், மீன் பிடிப்போம், நல்லா இருக்கும், நல்லா என்ஜாய்மெண்டா இருக்கும் கைஸ்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சம்பவம் நடந்ததுங்க. திடீர்னு நான் அந்த மாதிரி இந்த கண்ணாடியில் தெரியுதுங்களா, இந்த மாதிரி ஃபோனை ஃபிட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா ஹெல்மெட்டு கழட்டாமல் அப்படியே வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை, இந்த மைக்கோட ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஃபோன் ஆஃப் ஆகியிருந்திருக்கு. அதாவது லாக் பட்டன் கிட்ட இருக்கிற இடத்துல அந்த மேலே மவுண்ட் இருக்குது இல்லைங்களா, லாக் பட்டன் இருக்கிற இடத்துல வச்சு டைட் பண்ணேன், அப்படியே ஆஃப் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்த்தேன். அப்புறம் ஆன் பண்ணவே முடியல. அப்புறம் ஒரு வழியாக மேலே உள்ள டெம்பர் கிளாஸை கழட்டி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணேன், ஆன் ஆயிடுச்சுங்க. சரி ஓகே, நம்ம இப்போ போக வேண்டிய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியாக ஒரு 20-25 கிலோமீட்டர் தூரம் தான் வரும். ஸோ நம்ம ஆல்ரெடி புளியம்பட்டியெல்லாம் தாண்டி வந்துட்டோம். ஸோ ஒரு 50-55 கிலோமீட்டர் டோட்டலாக க்ராஸ் பண்ணிட்டோங்க. சரி, நான் கேமரா எடுக்கிறதுக்காக தான் பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன், ஒரு முயற்சியாக பண்ணிகிட்ருக்குறேங்க. ஸோ நம்ம முதல்ல ஒரு கேமரா வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கேமராவை வந்துட்டு அதே மாதிரி டியூயல் ஸ்க்ரீன் இருக்கிற கேமரா ஒன்று முதல்ல வாங்கலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அது 8000 பட்ஜெட் தான் வருது. ஃபஸ்ட்டு அது வாங்கி கொஞ்ச நாள் வீடியோ அப்லோட் பண்ணி அதில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போய் தாங்க கோப்ரோ பிளான் பண்ணணும். கோப்ரோ மட்டும் வாங்கிட்டோம்னா போதுங்க, இன்னும் உங்களுக்கு குவாலிட்டியாக நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன் வீடியோவெல்லாம். அப்படியே கொஞ்ச நாள் சிட்டிக்குள்ளே இருந்துட்டு அப்படியே village பக்கம் வரவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டேய் என்னடா எல்லாத்தையும் தட்டி விட்டு போயிட்டு இருப்பேனாட்டு இருக்குதே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த விவசாய பூமியெல்லாம் பாருங்களேன். நம்ம சிட்டிக்குள்ளே வந்து விவசாய பூமியெல்லாம் பார்க்க முடியாது, எங்கே பார்த்தாலும் பில்டிங் தான் பார்க்க முடியும். இங்கே வந்து மேக்ஸிமம் என்னென்ன பண்ணுவாங்க விதைப்பாங்கன்னா, சோளம் மேக்ஸிமம் விதைப்பாங்க. அப்புறம் புயலைன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த வெத்தலைக்கெல்லாம் போடுவாங்களே துண்டு புயலைன்னு சொல்லுவாங்க, அந்த புயலை இங்கே வெள்ளாமை உண்டு. அப்புறம் நெல், அரிசி, சாப்பாட்டுக்கு அரிசி, இட்லி அரிசி, இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் விதைப்பாங்க. அப்புறம் அதிகமாக வந்து வாழை நிறையா இருக்கும். வாழை, கரும்பு, கடலக்காயும் கூட இங்கே போடுவாங்க, கடலக்காய், அப்புறம் பருத்தி, இதெல்லாம் நிறையா இங்கே விவசாயம் இருக்குதுங்க. ஆனால் எங்கே காலகட்டத்துக்கு இதெல்லாம் அழிஞ்சிருமோன்னு இருக்குது. 6-7 கிலோமீட்டர் சம்திங் வருங்க. 6-7 கிலோமீட்டர் தள்ளி வந்தால் தான் அந்த ஒரே ஒரு பெட்ரோல் பங்கு மட்டும் இருக்குது. இந்த ஒரு பெட்ரோல் பங்கு தான் 6-7 கிலோமீட்டர் தள்ளி வரணும். முதல் இந்த இடத்துல பெட்ரோல் பங்கு இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு பங்கு வந்துச்சுங்க. இந்த பங்கு இப்போ இதுலேருந்து ஒரு 6, 7, 8 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பங்க் ஒன்று இருக்குது. அதுக்கடையில் எதுவுமே பங்க் இல்லை. வில்லேஜில் வந்து மேக்ஸிமம் அப்படி தான், கொஞ்சம் தூர தூரமாக தான் இருக்கும்.
ஏரி. ஆனால் இதில் வந்து அவ்வளோக்கா தண்ணி இல்லை முதல்ல. இப்போ அந்த ரீசனாக மழை பெஞ்சு தான் வந்துட்டு ஃபுல்லாமே வந்து தண்ணி ஆயிடுச்சு. இதுலேயும் மீன் பிடிப்பாங்க. இதில் நான் இது வரைக்கும் நான் போய் பிடிச்சதில்லை. எங்கள் ஏரியாவில் பிடிச்சிருக்கேன், இங்கே நான் பிடிச்சதில்லை. பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோயில் இருக்குது, மலை மேலே ஒரு சின்ன கோயில் இருக்குது. அப்புறம் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடையாட்டை கட்டி என்னமோ வச்சுருக்குறாங்க. அது என்னென்னு தெரில, நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாம் மக்காச்சோளம், அதெல்லாம் வந்து மக்காச்சோளம் கைஸ். ஸோ தண்ணி போகுதான், அடடா தண்ணி நிப்பாட்டிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாக தண்ணி போகும் கைஸ். இப்போ தண்ணி நிப்பாட்டிட்டாங்க, குளிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது கைஸ், இதில் போவோம். இதில் உங்களுக்கு ஃபுல்லாக கட்டுறேன். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விவசாயத்தை பற்றி தான், ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்பப்போ இந்த செல்லை கேமரா பண்ணிக்கணும். இந்த பாலமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் அப்போது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலம். அந்த பாரு தண்ணி, இதில் வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது வரைக்கும் போயிட்டுருக்கும். இந்த ரோடு அந்த அந்த பாருங்கள், அந்த கரை தெரியுது பார்த்தீங்களா, அந்த கரையோட மட்டத்துக்கு தண்ணி போயிட்டுருக்கும். குறைஞ்சது இது 10 அடி ஆழம் நினைக்கிறேன் கைஸ். அதனால் இங்கே தான் வந்து குளிப்போம், நல்லா இருக்கும். ஆனால் இதில் குளிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக குளிக்கணுங்க, இல்லைனா தண்ணி இழுத்துட்டு போயிடும். இல்லை ஆழம் ஜாஸ்தி, ஒவ்வொரு இடத்துல ஆழம் இருக்கும், ஒரு இடத்துல ஆழம் இருக்காது. இப்போ அந்த விவசாயத்தை பண்ணும்போது மட்டும்தான் இதில் தண்ணி வரும், அதுக்கப்புறம் தண்ணி நிப்பாட்டி வச்சுருவாங்க. வேறு அங்கே ஒரு ராஜா ஒருத்தன் நிற்கிறான், எதுக்கு நிற்கிறான்னு தெரில. நாலு கால் பாய்ச்சல். இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் தண்ணி எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரத்துக்கும் இந்த வழி இருக்குதுங்க. நம்ம இந்த வாய்க்கால்லையே எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம். இதோட ஹெண்டு எங்கே முடியுதோ அந்த ஹெண்டு வரைக்குமே நம்ம வந்து இதில் ட்ராவல் பண்ணிகிட்டே போகலாம். பாரு, 13 கிலோமீட்டர் வரைக்கும் இன்னும் ஒரு ஊர் பேர் போடல, வெறும் 13 கிலோமீட்டர்னு போட்டு வச்சுருக்காங்க. இங்கே கொக்கு அந்த கொக்கு பாருங்களேன், எவ்வளோ பெரிய கொக்கு இருக்குதுன்னு. அங்கே பாருங்க, இங்கே ஒரு கொக்கு போகுதுங்களா, அது அங்கே ஒரு கொக்கு இருக்குது. பட் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான கொக்காக இருக்குதுங்க. ஆமாம், அது ஏதோ வெளிநாட்டு பறவைன்னு நினைக்கிறேன். கழுத்து வாய் இதெல்லாம் கருப்பாக இருக்குது. பின்னாடி வால் குட்டை மட்டும் லைட்டாக காப்பி கலர் கலந்து அப்புறம் ஒயிட்டான ஒயிட்டான இருக்குதுங்க. இதெல்லாம் பார்க்கணுன்னா சிட்டி பக்கம் பார்க்க முடியல. சிட்டி பக்கம் பார்க்கலாம், பட் என்னென்னா அந்த சிட்டியில் வந்து நம்ம பெரிய பெரிய குட்டை இந்த மாதிரி இடத்துல பார்க்க முடியுங்க. பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வந்து நெல் விதைப்பாங்க. இதெல்லாம் நெல் வாழை இதெல்லாம் விதைப்பாங்க. இதிலெல்லாம் வந்து மீன் பிடிக்கலாம். இதிலெல்லாம் நாங்கள் வந்து மீன் பிடிச்சிருக்கோம்.
இதிலலாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போதுங்க இந்த பாலத்தில் டைவ் அடித்தா அந்த அக்கறையில் போய் எந்திரிச்சுக்கிறது. அந்த மாதிரி ஒரு சின்ன பசங்களாம் ஒரு போட்டி வைப்போம் நாங்கள் ஜாலியாக. ஸோ இது வந்து என்ன, இது ஒரு சின்ன வாய்க்கால். இதில் வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து விவசாயத்துக்காக தண்ணி பாய்ச்சறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்போது இதெல்லாம் கவர்மெண்ட் கட்டி கொடுக்குறது தான். இது பாருங்க, இதெல்லாமே வயல் நெல்.
நான் அப்படியே இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா வேறு லெவலில் இருக்குது. அப்படியே ஜாலியாக அமைதியாக ஜம்முன்னு இருக்கு இல்லைங்க. ஸோ இந்த வாய்க்கால் தான், இந்த வாய்க்காலில் தண்ணி வரும். இது வந்து ஒரு சின்ன வாய்க்கால். இதில் வந்துட்டு அந்த பெரிய வாய்க்கால் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே தண்ணி வந்து இது விவசாயத்துக்கு இந்த சைடு, அப்புறம் இதை பாருங்கள் இந்த சைடு, இந்த விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணி போகுங்க. இதான் வந்து அரிசி, இதுதான் வந்து நம்ம சாப்பிட்ற அரிசிங்க. பார்த்தீங்களா, இப்படி தான் விதைப்பாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் கொண்டு வரணும் தரமாக. அதை ஒரு சின்னதாக ஒரு முதல்ல ஒரு அதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நாத்தாங்கால்னு சொல்லுவாங்க. நாத்தாங்கால் ஓட்டி அதில் எள் இறச்சிட்டு அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பயிர் வந்ததுக்கப்புறம் அதை மறுபடியும் பிடுங்கி பெரிய இதுக்கெல்லாமே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் பார்த்துருக்கேன், பட் நானும் அந்த ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனாலங்க. ஸோ தான் மேடம் இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு, ஜாலியாக இருக்கும். நல்ல இயற்கை, நல்லா குளு குளுன்னு. இந்த இடமே வந்து எவ்வளோதான் வெயில் அடித்தாலுமே நமக்கு வந்து இந்த இடம் வந்து குளிர்ச்சியாக தாங்க இருக்கும். சும்மா வேறு லெவலு இடம். இதெல்லாம் நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன் சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்தையெல்லாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி பனைமரம், இது பனைமரம். இதில் வந்து நாங்கள் சின்ன வயசில் என்ன பண்ணுவோம்னா நொங்கு பிடுங்கி போடுவோம், நொங்கு சாப்பிடுவோம். இதில் ஆண் மரம் இருக்குது, பெண் மரம் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆண் மரம், இது ஆண் மரம், அது ஆண் மரம், அது ஆண் மரம், சாரி அதுதான் பெண் மரம். இதில் பாருங்கள் நொங்கே இருக்காது. ஒரு நிமிஷம் இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு இருக்குது, தெரியுதுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு இருக்கும். இதுதான் வந்து பெண் மரம், இது வந்துட்டு ஆண் மரங்க. இப்படி தான் மரத்துலையும் கூட நாங்கள் கண்டுபிடிப்போம் பெண் மரம் ஆண் மரமெல்லாம்.
பார்த்தீங்கன்னா நெல்லுங்கிறது இப்படி தான் இருக்கும். இதுதான் நெல் பாருங்கள், இதுதான் நெல். இதுக்குள்ளே தான் அரிசி இருக்கும். இதுக்குள்ளே இருக்கிற அரிசியை தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்து சாப்பிடுவோம் சமையலுக்கு. நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம். நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அப்புறம் நம்ம கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதாங்க. இருந்து கிளம்பிட்டேங்க. இந்த வழியெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் நான் சின்ன வயசில் இருக்கும்போது இதில் தாங்க போவேன் வருவேன், சைக்கிள் எடுத்துகிட்டு விளையாடுவேன். அதனால் எனக்கு இந்த வழியெல்லாம் தெரியுதுங்க. பாரு மயில். இந்த இடம் பாருங்க, இது ஃபுல்லாக வயல் தான். இங்கேருந்து அந்த லாஸ்ட் எண்டு அந்த கடைசி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பூராமே வயல் தாங்க. பூரா நெல். இப்போ இது அறுவடை வந்து அறுவடை டைம் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். பட் அறுவடை டைம் வந்தால் தான் இது கொஞ்சம் அப்படியே அந்த பழுத்து மஞ்சள் கலரில் வருங்க. இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அதுதான், ஃபுல் வயல் தான் பாருங்க. இந்த நல்லா இருக்கும் இந்த ஒரு அப்படியே ரெண்டு பக்கம் வயல் பாருங்கள், ரெண்டு பக்கம் வயல், சென்டரில் ஒரு வாய்க்கா, அதுக்கு சென்டரில் வழி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இந்த லைஃப் என்ஜாய்மெண்ட்டு செமையாக இருக்குங்க. சிட்டியில் இருந்தால் என்னங்க வாழ்க்கை? கொஞ்சம் அப்படியே village பக்கம் வாங்க. சிட்டியை விட்டு village பக்கம் வந்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. விவசாயத்தோட கஷ்டம் என்னங்கிறதும் தெரியும். விவசாயம் பண்ணுறது எவ்வளோ ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இதெல்லாம். மழை வந்து சாஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் வீணாயிரும், பயிர் பூரா வீணாயிருங்க. விவசாயிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிர் வீணாச்சுன்னா நட்டம், லாஸ் தான். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து ஏன் லாஸுங்கிறாங்கன்னா இதுதான் ரீசன். அவங்க ஒரு குழந்த ஒரு உயிரை உருவாக்கி அதில் ஒரு குழந்தைய பெற்று இருக்கிற மாதிரி இது ரெடி நாற்று நட்டு அது அறுவடைக்கு வர நேரத்தில் இந்த மாதிரி மழையெல்லாம் வரும். மழையிலலாம் இந்த மாதிரி சரிஞ்சிரும். அதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
Guys, நம்ம வந்த வேலை முடிஞ்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நமக்கு தேவையான லக்கேஜ் பார் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லக்கேஜ் வாங்குறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஸோ பட் வாங்கியாச்சு. லக்கேஜில் என்ன இருக்குன்னு கேட்காதீங்க, பட் நான் சொல்ல விரும்பலை, நான் அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நம்ம இப்போது இந்த வீடியோ முடிக்கிற டைம் ஆகி போச்சு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி ஹாலில் போட்டுக்கோங்க. கைஸ், முடிஞ்சால் நீங்களும் இந்த village விவசாயத்தை இயற்கையான காட்சியை போய் ஒரு டைம் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஸோ நல்ல லைஃபாக இருக்கும், நல்ல ஒரு இது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிட்டு போங்க. இது மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் யூஸ்ஃபுல்லான வீடியோவும் உங்களுக்கு வரும். ஸோ நம்ம ட்ராவல் இன்டர்னல் வீடியோவெல்லாம் போட்டுட்ருக்குறோம், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. மறக்காமல் எங்கே போனாலும் ஹெல்மெட் போட்டு போங்க. Love you God, love you bye.